அப்பா ஆட மறதிக்கு பிறந்த மண்டூகமே குளிஸ்டோன்றதே மறந்து இன்னைக்கு மட்டும் மூணு வாட்டி ட்ரெஸ் ம் நீங்க குடிச்சது பத்தாதுன்னு என் தம்பியையும் குடிக்க வச்சு அவனையும் பழக்கப்படுத்துறீங்களா பரவாயில்ல தம்பி ஊர்ல இருந்து வந்திருக்கான்றது இப்ப ஞாபகம் வந்துருச்சு போல யார் நான் அவனுக்கு எடுக்கிறேன்னா அவன் நைட்டு பஸ் ஏறும் போதே வைன் ஷாப்ல பிளாக்ல ரெண்டு உசார் பண்ணிட்டு தான் வந்திருக்கான் என்னங்க சொல்றீங்க அந்த பசங்க கூட சேர்ந்து ரொம்ப கெட்டு போயிட்டான் அதே தான் கண்டுபிடிக்கிறியா சரி வா தூங்குவோம் குடிச்சிருக்கீங்களா ஐயோ ஆரம்பிச்சிட்டாடா

எப்படியும் ஃபேமிலி சீக்கிரத்தை கண்டுபிடிச்சோம் பார்த்தியா இப்போ எதுக்கு கொட்டினீங்க ஹ அவன் அப்படித்தானே சொன்னான் சிரிக்கிறா சிரிக்கிறா அப்படம் மறந்துட்டா ஓ குடிச்சிருக்கீங்களான்னு கேட்டால் அடிப்பீங்களா ஐயோ! ஜ மா என்ன குருக்காவ அவ நார்மலா இருந்து கொட்ட சொன்னா குழப்ப் உன் மேல கொலகான்ல இருக்கேன் உயிரோட புதைச்சிருவன்டா பேசாம வந்து உட்காரு ஐயோ ஐடியா கொடுக்குற மூஞ்சிகளை பாரு நல்லா சல்மான் கானோட ஏ வருஷன் மாதிரி டாக்டரு ஹலோ சொல்லுங்கள் டாக்டர் லாஸ்ட் வீக் உங்கள் ஒய்ஃபோட நீங்கள் கவுன்சிலிங் வந்துருந்தீங்கல்ல ஆ ஆமாம் நீங்கள் கூட ஒன் வீக்கில் ரிப்போர்ட் தரேன்னு சொல்லியிருந்தீங்க ஆமாம் அதை பற்றி பேசலாம்னு தான் கால் பண்ணேன் சொல்லுங்கள் டாக்டர் கிரண் நான் சொல்ல போகிற விஷயத்த கொஞ்சம் கவனமாக கேளுங்க உங்கள் ஒய்ஃப் மெமரி லாஸ் ப்ராப்ளம்ல இப்போ ஸ்டேஜ் டூல இருக்காங்க அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு தப்பி தவறி கூட அவங்க தலையில சின்ன தூசி கூட விழாம பாத்துக்கோங்க அப்படி அடிபட்டா